அலுவலக பணியை முடித்துவிட்டு அறைக்கு திரும்பினான் கிருஷ்ணா. இன்னும் ஓரிரு தினங்களில் தன் நண்பன் ராகேஷுடன் பணிபுரிய போகும் பொன்னான தருணங்களை எதிர்நோக்கியவாறே மணி நேரங்களை கடினமாக கழித்து கொண்டிருந்தான். உடைகளை மாற்றிக்கொண்டு முகம் கை கால் கழுவி புத்துணர்வு பெற்றுக்கொண்டு நாற்காலியில் அமர்ந்து மேஜை மேல் சிதறி கிடந்த பொருட்களை சரி செய்தான். மேஜையின் டிராயரை திறந்து தன் டைரியையும் பேனாவையும் எடுத்தான். டைரியின் பக்கங்களை புரட்டினான். கிட்டத்தட்ட ஆறு வருடங்களாக இதை எழுதி வருகிறான். தினசரி கணக்குகளையோ நிகழ்வுகளையோ குறித்து வைக்கும் குறிப்பேடு அல்ல. தன் உள்ளத்தில் பதிந்தவளின் தொந்தரவால் ஏற்படும் கவிதைகளின் தொகுப்பு. கவிதைகளின் தொகுப்பு என்பதை விட இதயத்தில் எழும் காவியம் என்றுதான் கூற வேண்டும். அழகாக முத்து முத்தாக கோர்த்து வைத்த எழுத்துக்கள். படித்து பார்த்துவிட்டு பின் தொடர்ந்து எழுதினான். பத்து நிமிடத்திற்குள் மூடி வைத்துவிட்டு எழுந்தான். இரவு உணவு தயார் செய்ய எடுத்து வைத்து கொண்டிருந்தான். உடல் மட்டும் அறையில், எண்ணம் முழுவதும் அவனின் உள்ளத்தில் குடிகொண்டவளையே வட்டமிட்டது. நான் உனக்கு தரப்போகும் திருமண பரிசு முழுமையடைய போகிறது. மீதம் சில பக்கங்களே உள்ளன. அவளுடன் ஏற்பட்ட முதல் சந்திப்பு, சம்பவங்கள், எத்தனை முறை அசை போட்டாலும் திகட்டாத தித்திக்கும் தருணங்கள். உணவு தயாரித்து உண்டுவிட்டு பின் புத்தகம் படித்துவிட்டு உறங்கச் சென்றான். திடீரென்று கதவை தட்டும் சத்தம் கேட்டது. மின் விளக்கை போட்டுக்கொண்டு எழுந்தான். கதவு தட்டப்படும் ஓசை நிதானமாக இல்லை, மிக அவசரமாக, மிக மிக பதட்டமாக இடைவெளியின்றி ஒலித்தது. யாராக இருக்கும் என்று எண்ணியவாறே கதவை திறந்தான். கதவை தட்டிய நபரை பார்த்ததும் திடுக்கிட்டு நின்றான். அதிர்ச்சியாகவும் அதே நேரம் மிக குறைவான ஒலியில் பெயரை முணுமுணுத்தான். ராகேஷ். வியர்த்து விறுவிறுத்து நின்ற ராகேஷ், கிருஷ்ணா உடனே என்னோடு புறப்படு என்றான். ஏதும் விளங்காமல் விழித்த கிருஷ்ணா, ராகேஷ் நீ எப்போ வந்த, ஏன் இவ்வளோ பதட்டமாக இருக்க கேள்விகளை அடுக்கினான். இவற்றிற்கு பதில் சொல்ல நேரமில்லை என்பது போல அவசர அவசரமாக கிருஷ்ணாவிடம் போட்டுக்கொள்ள சட்டை பேண்டை எடுத்து கொடுத்தான். கிருஷ்ணா உடை மாற்றியதும் அவனை வேகமாக அழைத்து கொண்டு வெளியில் சென்று அறையை பூட்டினான். கிருஷ்ணாவின் முகத்தை கூட பாராமல் அவன் கையை பிடித்து கொண்டு நடந்தவாறே பேசினான் ராகேஷ். உங்கள் அப்பாவுக்கு ரொம்ப முடியலையா, தகவல் வந்ததும் உன்னை அழைக்க வந்தேன் என்றான். இப்பொழுது அந்த பதட்டம் கிருஷ்ணாவையும் ஒட்டி கொண்டது. மனம் முழுவதும் பயமும் பதட்டமும் அவனை சூழ்ந்தது. சிறு வயது முதல் தன் தந்தையுடன் கழித்த ஒவ்வொரு நிகழ்வுகளையும் நினைத்து கரைந்து உருகினான். அவசர கதியாக ஊர் செல்லும் பேருந்தை பிடித்து இருவரும் ஏறினர். பயணம் செய்யும் பொறுமை இல்லை, ஆனாலும் வேறு வழி இல்லை. உணர்வுகளை சிறைப்படுத்தி அமர்ந்திருந்தான். ஐந்து மணி நேர பயணத்திற்கு பின் ஊர் வந்து சேர்ந்தனர். மாதவன் தான் வண்டியுடன் காத்திருந்தார்.
மாமா, அப்பாவுக்கு என்ன ஆச்சு? எப்படி திடீர்னு? வார்த்தைகள் பதற்றமாய் வந்தன. மாதவன் கிருஷ்ணாவை அமைதிப்படுத்தினார். பயப்படாதே கிருஷ்ணா, டாக்டர் வந்து பார்த்துட்டு இருக்கார், எல்லாம் சரியாயிடும், மைல்டு அட்டாக் என்றதும் கிருஷ்ணா தடுமாறி அமர்ந்தான். அப்பாவுக்கு ஒரு கெட்ட பழக்கம் கூட இல்லையே மாமா. மேற்கொண்டு வார்த்தைகள் பேச முடியாமல் மூவரும் வீடு வந்து சேர்ந்தனர். அப்பா கண்மூடி படுத்திருந்தார். பயப்படும்படி எதுவும் இல்லை. ஆனாலும் மயக்கம் தெளிய இரண்டு மணி நேரம் ஆகும். மறுபடி ஏதேனும் வித்தியாசமான அறிகுறி தோன்றினால் கண்டிப்பாக என்னை கூப்பிடுங்கள் என்றார் டாக்டர். டாக்டருக்கு பணம் கொடுத்து மாதவன் வழி அனுப்பிவிட்டு வந்தார். கிருஷ்ணாவின் தாய் தேவகி தந்தையின் தலைப்பக்கம் அமர்ந்திருந்தவர் கிருஷ்ணாவை கண்டதும் அவனை கட்டி கொண்டு அழுதார். கிருஷ்ணா தாயை சமாதானம் செய்தான். தேவகியும் சோர்ந்து ஓய்ந்து விட்டாள். மாதவன் தமயந்தியை அழைத்து, தேவகியை அழைச்சிட்டு போய் ஏதாவது சாப்பிட கொடுத்து படுக்க வைமா என்றார். சரிங்க என்று அழைத்து சென்றாள் தமயந்தி. ராகேஷ் கிருஷ்ணாவை நாற்காலியில் அமர வைத்தான். கிருஷ்ணா, இதை கொஞ்சம் குடிங்க. மிக அரிதான ஆனால் பரிச்சயமான குரல். நிமிராமல் அதே நேரம் அறிந்து கொள்ள இயலா மனநிலையில் வேண்டாம் என்றான். பரவாயில்ல, கவலை சோகம்லாம் மனசுக்கு தான், உடம்புக்கு புரியாது, மறுக்காதீங்க என்றாள். தன்னிலை உணர்ந்தவன் நிமிரும் முன் பெயரை உச்சரித்தவாறே நிமிர்ந்தான். மேனகா. ஆமாம், ப்ளீஸ் எடுத்துக்கங்க என்றார். எடுத்துக்கொண்டான். சென்றாள். குடிக்கவில்லை என்று கணித்திருப்பாள் போலும். சிறிது தூரம் சென்று திரும்பியவள், கிருஷ்ணா குடிங்க என்றாள். குனிந்திருந்தவன் திரும்பி அவளை பார்த்து சரி என்று தலையசைத்துவிட்டு குடித்தான். இப்பொழுது அவன் நினைவு எதையும் யோசிக்கவில்லை. தன் நிலையையோ டைரிக்கு சொந்தமான பெண்ணையோ, ஏன் இப்பொழுது குடிக்க கொடுத்தாலே இது என்னவென்று அறியக்கூட நிதானமில்லை. கடிகாரம், ஆம், கடிகாரம் மட்டுமே நினைவில் இருந்தது. இரண்டு மணி நேரம் ஓடி முடிய வேண்டும். அவன் தந்தை கண் திறக்க வேண்டும். அது மட்டுமே அவன் நினைவு முழுதும் இருந்தது. ஒரு மணி நேரம் சென்றது. மாதவன், தமயந்தி, ராகேஷ், தேவகி, கிருஷ்ணா, மேனகா அனைவரும் அமர்ந்து நேரத்தை செல்லும்படி கண்களால் கெஞ்சிக் கொண்டிருந்தார்கள். இரண்டு மணி நேரம் முடிந்தும் கண் திறக்கவில்லை. அனைவருமே கலவரமடைந்தனர். மேனகா நாடி பிடித்து பார்த்தாள். ஓரளவு சீராகவே இருந்தது. ஐந்து, பத்து, பதினைந்து, ஆம், பதினைந்து நிமிடங்கள் கழித்து மெல்ல கண் திறந்தார் நந்தன். அனைவரையும் அவரால் அடையாளம் காண முடிந்தது. கிருஷ்ணாவின் கைகளை பற்றினார். கதகதப்பான தன் தந்தையின் கையை பற்றிய பின்தான் அவன் உயிர் அவனிடம் நிலைத்தது. மாதவனை நன்றியுடன் பார்த்தான் கிருஷ்ணா. தேவகிக்கு ஆறுதல் கூறினார் நந்தன். அதிகம் சிரமப்படாமல் ஓய்வெடுங்கள் என்றான் கிருஷ்ணா. காலை மதியம் விரைவாக ஓடியது. மாலை கொஞ்சம் இயல்பாய் மாறியிருந்தார். கட்டிலில் சாய்ந்து அமர்ந்து பால் குடித்தார். கிருஷ்ணாவும் ராகேஷும் கொல்லை பக்கம் சென்று குளித்துவிட்டு வந்தனர். அனைவருக்கும் சாப்பாடு வைக்கப்பட்டது. மேனகாவும் தேவகியும் பரிமாறினார்கள். தமயந்தி சமையலறையிலிருந்து சாப்பாட்டை கொண்டு வந்து ஹாலில் வைத்து கொண்டிருந்தார். சிறிது நேரம் கிருஷ்ணா தந்தையோடு நேரத்தை செலவிட்டான். பிறகு மாதவன், ராகேஷ், கிருஷ்ணா மூவரும் கயிற்றுக்கட்டிலில் அமர்ந்திருந்தனர். அப்பொழுது மாதவன் பேசத் தொடங்கினார்.
நேற்று இரவு தேவகி எனக்கு இந்த மாதிரி அப்பா பேச்சு மூச்சு இல்லாமல் இருக்காருன்னு ஃபோன் பண்ணாப்பா. வண்டி எடுத்துக்கிட்டு இங்கே வந்துட்டோம். வர்ற வழியில் ராக்கிக்கு சொன்னோம். அவன் உன்னை அழைச்சிட்டு வரேன்னா. கையோட டாக்டரை கூட்டிகிட்டு வந்து பார்த்தோம். அவர் முதலுதவி பண்ணி ஊசி போட்டார். மறுபடி காலையில் டாக்டர் வந்து பார்க்கும்போது தான் நீயும் ராக்கியும் வந்தீங்க. திடீர்னு ஏன் இப்படின்னு தெரியல. நீ அப்பா கிட்ட அப்புறமா விசாரிச்சு பாருப்பா. நீ தான் தேவகிக்கும் ஆறுதல் சொல்லணும். அவங்க ரெண்டு பேரும் உன்னை நம்பி தான் இருக்காங்க. அப்பாவையும் அம்மாவையும் பத்திரமா பார்த்துக்க. நாளைக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நான் அத்தை மீனும் சாயங்காலம் கிளம்புறோம். ராக்கி உனக்கு உதவியாக இங்கே இருப்பான். என்னப்பா இருக்கியா என்று ராகேஷை பார்த்து கேட்டார். கண்டிப்பாக இருக்கேன்ப்பா என்றான் ராகேஷ். சரி மாமா, நான் பார்த்துக்கிறேன் என்றான் கிருஷ்ணா. இரவு அனைவரும் உறங்கிவிட்டனர். விடிகாலையிலேயே மாதவனுக்கு ஃபோன் வந்தது. சுலக்ஷனா தான் அழைத்தாள். மாதவன், என்னம்மா சொல்லு. சுலக்ஷனா, ஒன்றும் இல்லைப்பா, மாமா எப்படி இருக்கார்? கிருஷ்ண ராக்கியும் வந்துட்டாங்களா? மாதவன், வந்துட்டாங்க, மாமாவுக்கும் இப்போ பரவாயில்ல. நீ என்ன பண்ணுற? சுலக்ஷனா, கொஞ்சம் முன்னாடி தான் எழுந்தேன், ஃபோன் வரவே இல்லையேன்னு பண்ணேன். மாதவன், இப்போதாம்மா எல்லாம் சீராக இருக்குது, நாங்கள் ஈவினிங் வந்துடுவோம், வந்து பேசிக்கலாமா? சுலக்ஷனா, சரிப்பா வச்சிடுறேன். ஃபோனை வைத்துவிட்டு வெளியில் சென்றார் மாதவன். கிருஷ்ணா எழுந்து கொல்லை பக்கம் சென்றான். மேனகா கழுவிய பாத்திரங்களை பலகையில் அடுக்கி வைத்து கொண்டிருந்தாள். கிருஷ்ணா, மேனகா. மேனகா திரும்பினாள். கிருஷ்ணாவை பார்த்ததும் புன்னகைத்துவிட்டு, சொல்லுங்க கிருஷ்ணா என்றாள். கிருஷ்ணா, நீங்கள் பண்ணின உதவிக்கெல்லாம் ரொம்ப நன்றி. மேனகா, ஓ இப்போதான் நிதானம் வந்ததா? பரவாயில்ல, இதுக்கு எதுக்கு நன்றிலாம்? கிருஷ்ணா, இல்லை, உங்கள் வீட்டு சூழல் வேற, இங்கே வேற, இதை நீங்கள் அழகாக சமாளிச்சிருக்கீங்க, அதான். மேனகா நிமிர்ந்து அவன் கண்களை பார்த்தாள். அப்படியா? கிருஷ்ணா அவள் கண்களை கண்ட அதிர்வில் தடுமாறினான். ஆமாம், திரும்பி கொண்டான். மேனகா, தேவை ஏற்படலை கிருஷ்ணா, உங்கள் thanks வேண்டாம். கிருஷ்ணா, ஏன்? மேனகா பதில் சொல்லாமல் திரும்பி நடந்தாள். அவளை சிறிதும் தீண்டி விடாதபடி அவள் முன் நின்று மீண்டும் கேட்டான், ஏன் என்று. மேனகா, அப்படி சொல்ல ஆரம்பித்தால் வாழ்க்கை முழுதும் சொல்ல வேண்டும் என்று கூறி விடுவிடென்று நடந்து சென்று விட்டாள். கிருஷ்ணா குழப்பத்துடன் நின்றான். மாதவன், தமயந்தி, மேனு மூவரும் வீடு திரும்பினர்.